நீ எப்பொழுது நிம்மரப் போகிறாய் என்று தேவ ஆவியன் பேச சத்தியத்தை தியானிக்க போகிறோம் சபையே நீ எப்பொழுது நிம்மரப் போகிறாய் நூற்றா பதிமூணு அதிகாரம் பதினாலு வசனம் இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபராமுக்கு மாத்தி ஆகியவளை ஓய்வு நாள் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியது என்றார் ஓய்வு நாளே கட்ட உடைக்குதா பிரசனம் கேட்கவா இந்த குமாரத்தி இந்த குமாரத்தி ஆபராமன் குமாரத்தி என்னாச்சு பதினெட்டு வருஷமா பேர் பிடிச்சிட்டு கொஞ்சம் கூட நிம்மற முடியாத ஊனியா இருந்த சுரி ஏன் எப்படியானா எதுக்காக எப்படியானா அல்ல கவனிங்க நீ கீழே மட்டுமே பார்த்து கொண்டால் ஊனி விழுந்து விடுவாய் நிமிர்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும் இந்த ஆபரா குமாரத்தை ஆபரமா இருக்க வேண்டாமா ஏசப்பா பிள்ளைகளா ஏசப்பா மாதிரி இருக்க வேண்டாமா பேய் பிள்ளைகள்லாம் பேய் மாதிரி இருக்காங்க சந்தேகம் இல்லாம ஆண்டோட பிள்ளைகள் அவர மாதிரி இருக்கிறோமா நல்ல காலிகள் தேவடைய மகாபிரி இந்த பாக்கியத்தை தேவனும் தந்திருக்க என்ன பாக்கியம் ஆபதனாம பிள்ளைகளா இருக்க முடியாத பாக்கிய தேவன் தந்திருக்க யூதர்கள் பெருமையாய் நாங்கள் ஆபராமன் சந்ததி சொல்லும்போது வைராய்யமாய் சொன்ன வார்த்தையை கவனிங்கள் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் எங்கள் தவறு என்று உங்களுக்கு சொல்லிக்கொள்ள நினைவாதிருங்கள் தேவன் இந்த கல்லூரி நாளே பிள்ளைகளை உண்டு பண்ண இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்ன அர்த்தம் தெரியுமா ஆபராம சந்ததி சொல்லுகிறாய் ஆண்டவர் தேடாமல் இருக்கிறாய் இந்த தேவன் தெரியுமா கல்லுனாலே தேவன் பிள்ளைகளை கொண்டு வந்தவர் நாமும் கல்லையும் மனையும் சேர்ந்து தேவன் சந்தித்து இந்த கல்லுகளை தேவன் மனம் மாற்றி அவருடைய பாக்கியம் இந்த பாக்கியம் பற்றி ஜனங்கள் மேலே நிமிர்ந்து பாருங்கள் மேலே நிமிர்ந்து பாருங்கள் பொதுவா கவலை வந்தா கீழே மேலே மேல பாக்கே இல்லை

என்ன போயிட்டு வந்தா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தப்பா ஏய் ஸ்கூலுக்கு போனா பண்ண பாடம் படிச்சா அதெல்லாம் புரியாத உங்களுக்கு சொன்னா புரியாதுன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டான் ஒரு நாள் போக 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 கூணி விட ஆரம்பிச்சு பண்ணி மாறி கீழே குனிஞ்சு தேடிட்டு இருந்தா கூணி எப்படி விடாம இருக்கும் ஆபராமன் அப்படி கிடையாது தவிர என்ன செய்யறது தெரியுமா ஆதி அவங்களுக்கு புஸ்தகம் பதினஞ்சாவது அதிகாரத்திற்கு கிடைக்கும் ரெண்டாவசனம் அதற்கு ஆபராம் கர்த்தனாகி ஆண்டு வரை அடியனுக்கு என்ன தருவி நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே தமசூராகியூரானாகிய வீட்டு விசாரணை கர்த்தனா இருக்கிறானே என்றான் தேவரே எனக்கு புத்திர சந்தன் பயங்கர கவலை தேவன் அனைச்சார் தேவனு கீழ்புடி வந்தான் ஆபரான் தேவனே பதில் தரம் இருந்தால் நியாயமாகுமா நமக்கு நியாயமா தெரியாது உனக்கு தேவன் தாமதரிக்கார் என்றால் ஏதோ விசேஷமா தரப்பவர் அர்த்தம் தேவனை சிரிச்சிக்கிறார் என்றால் உருவாக்கி கொண்டிருக்கிறான்னு அர்த்தம் தேவனுடைய திருவை நிச்சயமாகவே நமக்கு பதில் தர வல்லவர் என்பதை நீ நம்பினார் நிச்சயமாகவே முடிவுண்டு நம்பிக்கை வீண் போகவே வீண் போகாது இப்படிப்பட்ட நிலைமையில தேவன் ஒரு அற்புதம் செஞ்சார் என்ன செஞ்சார் தெரியுமா ஐந்து அவசரம் ஆதி ஆமம் பதினைஞ்சு ஐந்து கர்த்தர் அவனை வெளியே அழைத்து நீ வானத்தை அண்ணாந்து வா நட்சத்திரம் என்னால் கூடுமானால் அவர் என்ன என்று சொல்லி பின்பு அவன் நோக்கி உன் சந்ததி இவ்வளமாய் இருக்கும் என்றார் வெள்ளவாப்பா உள்ள அடைங்கடுங்க வெள்ளவா கவலை விட்டு வெளிலவா உன் குளத்தத்தை விட்டு வெளியிலவா அமிஷா வெளில வராத வரைக்கும் வந்தா என்ன வந்தாசியாவுக்கு மேல அனந்து இந்த ஆபராம குமாரத்தை மேல் அனந்தவக்கு தவறுனால பூனி விழுந்து பூனியாயிட்டு நிம்மர முடியாத பூனி ஆயிட்டா

ஜீவனா தேவனாக கத்தனம் கிருபை செய்கிறார் செய்ய வதவராக இருக்கிறார் என்று விசுவாசித்தார் இன்றைக்கு கத்தனும் கண்களை திறந்து உன விடுவிக்க வதவராக இருக்கிறார் உடனே நீ நிமிர்ந்துச்சா பிரச்சனை இல்லை நீ நிமிராம இருந்து கேடுவே பார்த்து கொண்டிருந்தால் கடைசியில் வாழ்க்கை நிமர முடியாத நிலைமைக்கு இந்த சத்தியத்தை வைத்து சில குறிப்புகளை சொல்ல கவனமாக கவனிச்சு முதலாவது குறிப்பு முதலாவது காரியம் இந்த ஸ்திரீ போன ஆலயத்தில் இயேசு பேசினார் இரண்டாவது காரியம் இந்த ஸ்திரீ தேவன் அழைத்தார் மூன்றாவது குட்டு விடுதலை ஆக்கினார் முடிவு பிடிச்சு எவ்வளவும் நிம்மரக்கூடாத பிரச்சனையா இருக்கா சுமக்க முடியல சகிக்க முடியல என்ன செய்ய தெரியலையா நிமிர்ந்து பார்க்க தேவன் வழி வச்சிருக்க அப்படி என்றால் முதலாவது காரியம் நீங்க இருக்க சபையில தேவன் பேசுறாரா இல்ல பிரசவம் கேட்கிறீங்களா நீ வேதத்தை வாசிக்கும் போது தேவனோடு பேசுகிறாரா இல்லையா பொம்மையா இது சிலையா சில பேர் சில புருஷன் நினைக்கிற அப்படி கிடையாது தேவன் பேசுகிறவர் அலே லோயா தேவன் பேசுகிறவர் வில்லியம் பூத் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை அடிக்க ஞாபகப்படுத்த தேவன் பேசுறவர் சொல்லாத தேவன் பேசுகிறவர்

சத்தம் துணிக்கணும் சத்தம் வாழ்க்கை கேட்கணும் உன் வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்படும் தேவன்ஸ் தேவனோடு இல்லையா சத்தம் துணிப்பது இல்லையா எந்த கவலையோ எந்த பிரச்சனையும் தேவன் தப்போ தேவனோடு பேசுவார் தேவஜனமே தேவனோடு பேசுவார் பேசும்போது நீதி விளங்கும் பேசும்போது கிருமை கிடைக்கும் உன் பிரச்சனை தீர்ந்து எனவே இந்த தேவ ஆலயத்துக்கு போன தேவ ஆலயத்தில் நீ அமர்ந்து அப்போது தேவன் பேசுவார் பேசும்போது உன் புத்தி தெளிவடையும் உன் கேள்விக்கு பதில் கிடைக்கும் உன்னதமான திருவேர் பெற்றுக் கொள்வீர்கள் சலவனம் அபிஷேகத்தால் நிரப்பப்படுவீர்கள் ஆகவே இந்த ஸ்ரீ ஆலயத்துக்கு போயிட்டார் மத்தியில் போயிட்டார் இப்பொழுதும் குறித்து ஞாபகம் வருது பயங்கரமான ஒரு திடீர்னு தேவ ஆலயத்தை குறித்து என்ன வந்துச்சு யோதிப்புமே சிபிப்புமே தேவனை படுத்து மையப்படுத்தலுமே ஆண்டவரே என்று ஜெபிக்கும் தேவன் பேசினாரா எழுப்பி பிரகாசி ஒளி வந்தது கடாபுடன் எழுப்பினாரா இங்க மரணப்படுக்கல் கிடக்கிற மனுஷன் கடப்படம் எழுப்பி வேட்டி கட்டி சட்டை போட்டு வந்து இங்க உகந்தார் ஜன ஓரம் உட்கார்ந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது சாக கிடக்கான்னு சொன்னாங்க உட்கார்ந்து இருக்காரு அவருடைய எலும்புகள் ஓட்ட விட்டு

இன்னைக்கு மக்கள் செத்தவர்கள் சபையில் இருந்த மருத்தவர்களை மருத்து மத்தியில தேடி கிடையாது இந்த நிலைமையில் சபையில் இருக்கிறது எந்த நிலைமையில் கொஞ்சம் கூட நிர்மறமுடியாத நிலைமையில் இருக்கிறது அப்படிப்பட்ட நிலைமை நீ பார்க்கும் போது அப்பதான் எழுப்பூர் ஜோமர்மோ

என்றால் உங்களுக்கு தெரியும் சத்தியம் பல தடவை சாமியல் பதினாலாம் அதிகாரம் நோக்கி நீ முகத்தையும் இவருடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம் நான் இவனை புறக்கணித்தேன் மனுஷன் பார்க்கபடி நான் பாரேன் மனுஷன் முகத்தை பார்ப்பான் கத்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார் வார்த்தையை எத்தனை தடவை தியானம் பண்ணாலும் ஆசீர்வாதம் வார்த்தை தான் அதான் கவனிங்க திருக்கரிசிகளை கவனிங்க வரங்கள் கவனிங்க சின்ன பிள்ளைகளிலிருந்து தேவசத்தத்தை கேட்டு வளர்ந்தவர் சாமி தீர்க்கரிசி தீர்க்கரிசி தாயார் அண்ணால் எழுதி ஊற்றி கதறி அழுது தேவனை பெற்றெடுத்த தாய் அந்த தாய் அவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்றன அந்த எரியா பார்த்தவன் அவன் தான் ராஜா நினைச்சுட்டான்

மலையாள பைபிள் இப்படி எழுதியிருக்கு மனுஷன் கண் கொண்டு காண மாத்திரம் காணும் தெய்வமோ அகத்த நோக்கம் மனுஷன் கண்ணு வச்சு பார்க்க மட்டும் பார்க்க முடியும் உள்ள இருக்கு யாரும் தெரியும் தேவனுக்கு தெரியும் இவருக்குள்ள என்ன இருந்தது நான் விடுதலடைய வேண்டும் என்ற வைராக்கியம் அவனுக்கு இருந்தது வைராக்கியம் தான் தேவன் கண்டுட்டார் கிடைச்சா கிடைக்கட்டும் கிடைக்காட்டு போட்டா கிடைக்காது தேவன் கிடைக்கக்கூடிய கிருவை வந்தவரால் நம்பினால் வறுமை தீரும் சிறுமை தீரும் விடுதலை உண்டா விருதின் பாஞ்ச என்ன கோயம்புத்தூர் பாஸ்டர் வீட்டுல நாலு பிள்ளைகள் ஒரே வறுமை ஒரு குழந்தை கட்டணும் இன்னொரு குழந்தை

சில வருஷம் முன்னாடியே நடந்து போயிருந்தா என்னவோ பில்டிங் என்னவோ ஊழியம் என்ன கூட்டம் அவர் என்று உயிரோடு இல்லை அவன் ஜபத்துடைய பலன் இன்னைக்கு உயிரோடு வரும் பெயர் போராடு கொண்டிருப்பாய் விசுவாசத்தில் உறுதிப்பட்டு சத்துரை சத்துரை கட்ட நிர்மூலமாக்கி விடுவான் ஆனா மேன்மை அடையும் தாழ்மை அறிக்கை கற்றுக்கொண்டவர் என்றால் உனக்கு மேன்மை மேன்மை அறிக்கையில் இருக்க தேவஜனமே இந்த தேய் வறுமை காலமெல்லாம் கடலு உட்பட்டு வட்டி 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 என்று சொல்லி ஜனவரி சிராகடிக்கணும்னா முழுத்தோடு தேவன் நம்புங்கள் கிடைச்ச நன்மைக்கு நன்றியா இருந்தால் கிடைக்க போது நிச்சயமா கிடைக்கும் ஆகவே உன்னை தேவன் நோக்கி பார்க்கிறார் இருதயத்தின் இயக்கத்தை அவர் கேட்கிறார் உன்னை அழைக்கிறார் இயேசு அழைக்கிறார்

நிம்மறு கூடாது மொழி நிமிர்ந்துட்டாங்க இதுவரைக்கும் தீராத பிரச்சனை தீர்ந்து விட்டதே விலகாத சாபம் விலகி விட்டதே எப்போ உங்க வாழ்க்கை விலக போகிறது இந்த வசனத்தை பல்லடவு தியானம் பண்ணிருக்கிறோம் பதினோரா அதிகாரம் இருபதாம் வசனம் நான் தேவட விரலினாலே பிசாசு துரத்துகிறபடியால் தேவட ராஜ்யம் எடுத்து வந்திருக்கிறதே கை தொட்ட உடனே பேய் ராஜ்யம் விலகணும் தேவராஜ் வந்தோம் நாம தேவராஜ் உட்பட்ட ஜனங்கள் ராஜா ராஜாட ராஜ்யத்தில் உட்பட்ட ஜனங்கள் நாம் தேவர பிள்ளைகள் பிள்ளைகள் இப்படிப்பட்ட பாக்கி யாரு கிடைக்கும் எவரு கிடைக்கும் இப்பொழுதும் இதுக்கு ஆதரவாக உதாரணத்து ஏன் சொல்றன்னா நீங்க சொல்ற சத்தியத்துக்கு அடையாளம் இல்லை என்றால் சத்தியம் பகிக்காது ஒரு நாள் நான் ஊழியத்தை முடிச்சுட்டு பண்ணிக்கிட்டு போறேன் சேர்மாக்கிற ஐநூத்தி ஆறுன்னு ஒரு பஸ் கடைசியில் வரும் பத்தே முக்காவுக்கு அந்த பஸ் வரும் சேர்த்த பதினோரு மணி தான் வரும் கடைசி பஸ் நான் ஏறி போவேன் போகும்போது பணியில் ஒருத்தர் உட்கார்ந்து காத்து இருக்கிற பதினோரு மணிக்கு என்னையா இங்கே உட்காந்துருக்கீங்க சொன்னார் சொன்னாரு ஐயா மனைவி மரண வேதன இருக்கா எப்போ சாபோ நிலவில் இருக்கா எங்க வீட்டில் டான்ஸர்ஸ் இருக்காங்க பாளையம் கோட்டில் பிரசித்தி பெற்ற டாக்டர் வீடு அது அவனால் ஒன்றும் முடியாது எனக்கு தெரியும் இந்த விசுவாசம் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம் நவம்பர் மாசம் தேதி சங்கீத சபாவில ஒரு மீட்டிங் நடத்தினீங்க அப்போ நான் வந்த அப்போ எனக்குள்ள விசுவாசம் வந்தது இந்த ஊழியத்தினாலே என் மனைவியை காப்பாற்ற முடியும் நம்பிக்கை வந்தது தான் தீ வந்திருக்கேன் சரி வரேன் போயிட்டு பதினொன்னே கால் மணிக்கு போறோம் சகோதரி பெண்களுக்கு நெஞ்சில் கேன்சர் வந்து ஆபரேஷன் சொல்ல வேண்டாம் பயங்கரம் அது பண்ணிட்டாங்க பண்ணிட்டு ஊசி போடணும் ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஊசி போடணும் அப்பதான் கொஞ்ச நாள் படைக்கணும் செத்து தான் வேறு வழி கிடையாது அந்த நிலைமையில நான் போன உடனே ஐயா என் அம்மா என்ன நிலங்கள் இருக்காங்க என்ன நிலம் இருக்காங்க செடியை பார்த்தவங்க பேசுறவன் கைத்தியாரை மாதிரி செடியே உன்னை நான் தான் வச்சேன் நாளைக்கு நீர் இப்ப நான் இருக்க மாட்டேனே என்று அழுறாங்க வியாதி மூடிக்கொண்டது இப்படிதான் சுகமாக நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தேவன் என்ன பேச தெரியுமா நீ சிறுமைப்பட்ட போது எனக்கு நாய் எனக்கு பணம் கிடைச்சது வசதி கிடைச்சது மேன்மை கிடைச்சது இன்னைக்கு விசாசம் உயிரை கொண்டு போக வந்துட்டான் என்ன செய்ய போகிறாய் என்று பேசினாதி கலங்கித்தான் கதிகலங்கி வளர்ந்துட்டாங்க அற்புதம் செய்வேன் கை என்ன ஜோம் பண்ணா என்ன நடந்தது கை ஏன் கை கிடையாது தேவன்ட கை வல்லாம இறங்கினது சரியாயிடுச்சு சுகமாயிடுச்சு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டேன் இரவு முழுவதும் போராட்டம் அந்த வீட்டில் மூணு டாக்டர்ஸ் ரெண்டு மருமகன் டாக்டர்ஸ் ஒரு மகன் டாக்டர் மூணு டாக்டர்ஸ் போராடுறாங்க அவரோட என்னது எங்களுக்கு பெரிய பெரிய ஊழிகா தெரியும் தெரியுமா இந்த பால் சாமியை மாத்திரம் அவனா நம்பனா உன் மனைவி புழு புழு சுத்துருவா உம்மத்து மனைவி எனக்கு அம்மா

ஒன்று பொருந்து பன்னினராதிகார்கிட்ட எடுத்து வைத்திருந்து இருக்கிறார் அற்பசிரிய சக்தி திருப்பற சக்தி தேவன் வைத்து இருக்கிறாரு உடனே விடுவிக்க வல்லவரா இருக்கிறா யாரு சோமாக்க உடனே சோமமாக்கு வல்லவரா இருக்கிறா உடனே ஒரு ஆசிவதிக்கும் தேவன் வளவரா இருக்கு என்ன ஆசிரியமான திருவ பாருங்கள் தேவை தானமே சொட்ட மாத்திரத்துல அக்னி எவ்டி ஓவர் நைட் சோமைஸ் இன்ன வரைக்கும் உயிரோடு இருக்கிறாரு எவ்வளவு ஆச்சரியமான திருவி பாருங்க ஒண்ணு நடக்கலையா அக்கினியை கத்தல் மீது இறக்குவாரா இப்பொழுதும் இசுவேந்திரங்கள் ரெண்டு மனசு உடைவர்களாய் ஊனி குழி கிடந்தார் இந்த பக்கம் பேய் சரிக்குது அந்த பக்கம் கத்தல் சரிக்குது என்ன வாழ்க்கை அது சச்சிக்கு வந்தா ஏசப்பா வீட்டுக்கு போனா பேய் என்னப்பா அது இப்படி இப்படிப்பட்ட நிலைமைதான் சபை கூடி குடி கிடக்கு கர்த்த தெய்வம் ஆனால் கர்த்த தேய் தெய்வம் ரெண்டு மாறி மாறி மாறிக்கிறீங்க எலியை கேட்டபோது பந்தியா சொல்ல இப்படி ஒரு சபை நிவரம் வைப்பது ஒரே வழி பானத்தின் கரம் மீது அக்னி அமரமைத்தது எளிய ஜெபித்த போது எல்லாம் விழிச்சு எழுப்பிட்டாங்கள கீழே பார்த்து பாவலை சேர்ந்து ஜனங்கள் மேலே பார்த்து அக்னியை பார்த்த உடனே கத்தரை தெய்வம் கற்றை தேவம் என்று தேவனை மையப்படுத்தினாங்க அப்படி ஒரு மாற்றம் சபைகள் வரப்போகிறது அப்படி ஒரு மாற்றம் தேவ பிள்ளைகள் வரப்போகிறது ஜபிக்கிறேனே உபவாசம் நீ ஜபிக்கிறேனே பதில் கிடைக்கவில்லையே ஏன் பதில் கிடைக்கவில்லை விசாசனை கூனி குறுக பறிட்டான் அப்பொழுது வேடிக்கை அறந்து விட்டீர்கள் இப்ப நிம்மர முடியாமல் தவிக்கிறீர்கள் அக்கின் இளைஞர் உடனே நிமிர்ந்து இந்த முதுகு பழைய பழைய நிலவையில ட்ரீட்மெண்ட்டு மருந்து இருக்கு ஊசி இருக்கு நடக்காது எலெக்ட்ரிக் ஷாப்புன்னு ஒன்று வச்சிருக்காங்க அந்த ஷாப் உட்கோன்னு நிமிர்ந்தோம் அந்த ஷாப்பு தான் கத்துற தருகிற அபிஷேகத்தில் இருக்குது அபிஷேகம் என்னன்னா உடனே பட்டு உடைஞ்சிடும் வழிகள் தரும் தரும் நிமிர்ந்து தேவன மயப்படுத்து